உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? அளவில்லாத ஞாபக சக்தியை கொண்டவர்கள், அளவில்லாத அன்னை பாசத்தை கொண்டவர்கள், நிர்வாகத்துறையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், உணர்ச்சி பூர்வமாக பேசினாலும் அறிவுபூர்வமாக செயல்படுபவர்கள். அப்படிப்பட்ட கடக ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் கடகராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக பெயர்ச்சிகள் என்னென்ன? ஒரு முறை சூரியனுடைய பெயர்ச்சியும் செவ்வாயுடைய பெயர்ச்சியும் சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் நடக்க இருக்கிறது. கூடுதலாக புதன் மட்டும் 2 முறை பெயர்ச்சி அடைகின்றார். அந்த கணிதத்தை நாம் பொது பலனோடு இணைத்து செப்டம்பர் மாத பலாபலன்களாக இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே நாம் சொல்ல இருக்கின்றோம். அடுத்தவர்கள் செய்யும் இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியமுடைய கடகராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவர்களுடைய நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டா. தொழில் வியாபாரம் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர் புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். அரசியல்வாதிகள் கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாம். தொகுதியிலே மதிப்பு கூடும். கோஷ்டி பூசலை தாண்டி சாதிப்பீர்கள்.
கலைத்துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தை ஈர்ப்பார்கள். வேற்றுமொழி வாய்ப்புகளால் புகழடைவார். சம்பள பாக்கி கைக்கு வரும். மாணவர்களுடைய புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியிலே இருந்து வந்த தொய்வு நீங்கும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடையவர்கள் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள். உடல் சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானம் தாமதப்படும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை உடையவர்கள் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன். அலுவலக தொடர்பான பணிகள் தாமதப்படும். எதிலும் கவனம் தேவை. குடும்பத்தில் இருப்பவரும் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாய் பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகளின் நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் பலன் தரும். செலவு அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டா. விட்டு சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டா. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்க எல்லா காரியங்களும் கைகூடும். எதிர்ப்புகள் நீங்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 7, 8 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 1, 27, 28 ஆகும். சொல்லப்பட்ட பலன்கள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் இதே பகுதியில்தான் வருகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு கூடுதலாக இலவசமாக ஜோதிட பயிற்சியும் கற்றுக்கொள்கின்ற தன்மையும் இதிலே சொல்லப்படுகிறது என்பது கூடுதல் விசேஷம். அன்பர்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.